ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி விநாயகர் பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு முருகனுக்கு எப்படி ஆறு படைகள் உண்டோ அந்த மாதிரி விநாயகருக்கு ஆறு படை உண்டு. இதில் முதல் விநாயகர் வந்து திருவண்ணாமலைக்கிற விநாயகர் தான். இது வந்து அல்லல் போக்கும் விநாயகர். திருவண்ணாமலைக்கிற விநாயகர் பேர் வந்து அல்லல் போக்கும் விநாயகர். இவர் சேவிச்சுக்கலாம். இரண்டாவது படை வந்து விருதாச்சலம் இருக்கிற ஆலத்துப்புழை விநாயகர். விருதாச்சலம் பண்ணிங்கன்னா விருதாச்சலம் ஆலத்துப்புழை விநாயகர் இருக்கார். திருக்கடையூரில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லல் போகும் விநாயகர், அல்லல் போகும் விநாயகர் வந்து திருக்கடையூரில் இருக்காங்க. மதுரையில் இருக்குது தான் சித்தி விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து சித்தி விநாயகர். பிள்ளையார்பட்டியில் இருக்கிறது கற்பக விநாயகர். ஆறா அந்த அஞ்சாவது படம் எங்கடா இருக்குன்னா பிள்ளையார்பட்டியில் தான் இருக்குது. ஆறாவது படம் திருநாரையூரில் இருக்க பொல்லா பிள்ளையார். இந்த பிள்ளையார்கள் தான் இவங்களுக்கு வந்து ஆறு படையும் உடையவங்க. முருகனுக்கு ஆறு படம் இருக்கிற மாதிரி விநாயகருக்கும் ஆறு படைகள் உண்டு. அப்போது எல்லாம் பிள்ளையார் தான். ஆனால் எதை நம்ம கும்பிடணும்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியாது இல்லையா? இப்போ அதை அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். நீங்கள் மேஷ ராசி விருட்சிக ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய கணபதி, மங்கள கணபதி, வெற்றி கணபதி, தளபதி கணபதி, இந்த மாதிரி ஜெயம், வெற்றி, வீரம், விஜயம் இதெல்லாம் யாரை குறிக்கும்? ஒரு செவ்வாயை குறிக்கும். திகிரி யாரை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும். அண்ணன் தம்பி யாரை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும். மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் யாரை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும். அப்போது ஒரு தைரியத்தை தரக்கூடிய விநாயகர் மங்கள விநாயகர், ஜெய விநாயகர், வெற்றி விநாயகர், இதெல்லாம் மேஷ விருட்சிக ராசியாக இருந்தால் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் துலா ராசி அல்லது வந்து ரிஷப ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சொல்கிறது அழகு பிள்ளையார், பூவில் இருக்குல்ல தாமரை விநாயகர், அது மாதிரி சொக்க விநாயகர், அந்த மாதிரி சுக்கிரனுடைய அழகு சார்ந்த பொருட்கள் இல்லை பூ சார்ந்த விநாயகராக இருந்தாலும் இது நன்மை பயனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஒரு விநாயகர் கேது குறிக்கும். விநாயகர் யாரோட கிரகத்தோட சேர்றாரு, அப்போ செவ்வாயும் கேது ஒரு இடத்துல சேர்ந்தாங்கன்னா அவர் மங்கள விநாயகர், வெற்றி விநாயகர், இந்த மாதிரி விநாயகரை நீங்கள் எப்போ வழிபாடு பண்ணலாம். இந்த மேஷ ராசி விருட்சிக ராசிக்கு இது பொருந்தும். செவ்வாயும் கேது ஒன்றா சேர்ந்திருந்தாலும் இது வந்து பொருந்தும். அப்போது ரிஷப ராசி சப்போஸ் சுக்கிரன் வந்து கேதுவோட சேர்ந்துருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி விநாயகர் அவங்களுக்கு சேர்ந்தாருன்னா அழகு சார்ந்த விநாயகர், சுந்தர விநாயகர், அழகு இல்லையா, சுந்தரன்றது அழகு இல்லையா, அது சார்ந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து தாமரைப்பூ விநாயகர், நிறைய அந்த பூவோடு சேர்ந்த விநாயகர் எல்லாமே சுக்கிரன் ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் மிதுன ராசி கன்னி ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நர்தன கணபதி, ஒரு காலை தூக்கி ஆடுறாரு பற்றியா நர்தன கணபதி, இந்த நர்தன கணபதி தான் உங்கள் ராசிக்கு மிக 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 சிறப்புடையவர். அப்போ நீங்கள் மிதுன ராசி சப்போஸ் கன்னி ராசி இருந்தீங்கன்னா இந்த நர்தன கணபதியை நீங்கள் நான் எப்போவுமே சேவிச்சுக்கங்க. எப்போவுமே ஒரு பெரிய ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து தனுசு ராசியாக இருந்தது, சப்போஸ் மீன ராசியாக இருந்தீங்கன்னா, இப்போ தனுசு ராசி மீன ராசிக்கு எல்லாம் யாரானா குரு தான் அதிபதி. அப்போ அந்த குரு யாரோட ஒரு செல்வ கணபதி, பொன் கணபதி, அந்த மாதிரி செல்வத்தோட சம்மந்தப்பட்டதோ பொண்ணோட சம்மந்தப்பட்டதோ செல்ல குழந்தை அந்த மாதிரி வைக்கலாம். அந்த மாதிரி விநாயகரும் உங்களுக்கு எப்பவுமே பலன் கொடுப்பாங்க. அப்போது சூரியனும் கேதுவும் ஒரு இடத்துல சேர்ந்துக்கிறாரு. கேது யார் ஆகிறாரு? விநாயகர் ஆகிறார். சூரியன் யார் ஆகிறார்? அப்பா ஆகிறார். அப்போ ராஜகணபதி. அப்போ ராஜகணபதியை நீங்கள் சேவிச்சுக்கலாம். அப்போ வந்து அதிகார பலம் யார்கிட்ட இருக்குது? நவகிரகத்தில் சூரியன் கிட்டான் இல்லையா, அவர் தான் ராஜா இல்லையா?
அப்போது சூரியனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா இவங்களுக்கு கம்பல்சரி ராஜகணபதி, ஆதித்ய கணபதி, சூரிய கணபதி இந்த மாதிரி ஒரு கணபதிகளை நீங்கள் எப்பவுமே வழிபாடு பண்ணலாம். அப்போது நீங்கள் ராசியாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் பண்ணலாம். சப்போஸ் சூரியனும் ஒரு கேதும் சேர்ந்து இருக்குதுன்னா நீங்கள் அதையும் பண்ணலாம். இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போது தனுசு ராசி மீனராசி சொல்லியிருக்கு செல்வ கணபதி, பொன் கணபதி, குழந்தை கணபதி சொல்கிறோம் இல்லையா, பிள்ளை செல்லா பிள்ளையார்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எதெல்லாம் வர்ணிக்கிறோம், எதெல்லாம் செல்லம் குட்டி ராஜான்னு சொல்கிறோம், இது எல்லாம் குரு குறிக்கும். அப்போ கேதுவும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா இந்த அசன் இந்த பிள்ளையார் தான் நம்ம வந்து வழிபடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு பலனாக கொடுக்கும். அப்போ சப்போஸ் நீங்கள் மகர ராசி கும்ப ராசியாக இருக்கிறீங்க, இல்லை சனி கேது ஒரு இடத்துல சேர்ந்துக்கிறார், கரிய கணபதி, காசி கணபதி. கர்மத்தை யார் கொடுப்பாங்க? காசிக்கு போகிறோம் இல்லையா கர்மம். அந்த கர்மம் எப்படி வருது? சனியால் வருது இல்லையா? அந்த சனியால் வரக்கூடிய யாருன்னா கேதுவும் சனியும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் இது வந்து காசி கணபதி கரிய கணபதியாக தான் வருவாங்க. அது பண்ணலாம். நீங்கள் கும்பராசியாக இருந்தீங்கன்னா, கும்பராசி இருக்கீங்கன்னா காணிப்பாக்கம் விநாயகர் வந்து மிக சிறந்த விநாயகர். ஏன் காரணம்னா கும்பன்றது ஒரு குடம், ஒரு பள்ளம், அதை தான் குறிக்கும் இல்லையா? அப்போது ஒரு தண்ணியூர்லேருந்து கிடைச்ச விநாயகர் தான் காணிப்பாக்கம் விநாயகர். ஒரு களத்தை ஒரு கிணறு விட சொல்ல தான் அது கிடைச்சிருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளையார் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கோயிலுக்கு அதுக்கும் அப்படி தான் வச்சுருப்பாங்க. அதையும் பள்ளத்தில் இருக்கிற எல்லா விநாயகருமே கும்பராசி கும்பிடலாம். அதை பற்றி எப்பவுமே, ஏன்னா கும்பராசிக்கு பாதாளத்தில் இருக்கிற எல்லா பொருளும், பாதாளத்தில் இருக்கிற எந்த தெய்வமுமே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நற்பலனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வறட்சி கொடுக்கும். அப்போ எல்லாம் கணபதி தான், எல்லாமே சிறந்த கணபதி தான். ஏன் நம்ம குறிப்பிட்டுக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாயோடு சேர்ந்தா அவர் வெற்றி கணபதி, வீர கணபதி, ஜெய கணபதியாக வருவார். அப்போ அந்த செவ்வாயுடைய வீடு எது? மேஷம், விருட்சகம், இவங்களுக்கு இது பொருந்தும். ரிஷபராசி இருந்தால் தாமரை கணபதி, சண்பக கணபதி, வீட்டு அது சொல்கிறோம் இல்லையா, அந்த பூவோட மனமுற பூ கூட பார்த்தா சண்பக கணபதி கூட ஒரு ஆதி வரும். பூ சார்ந்த விநாயகர் வர்றாருல்ல, தாழம்பு கணபதி, மல்லி கணபதி சொல்கிறல்ல, இதெல்லாம் சுக்கிர ஆதிக்கத்தில் வரும். அப்போ நீங்கள் ரிஷபராசி, அப்போ வந்து துலா ராசி இருந்தால் அது கும்பிடலாம். நர்த்தன கணபதி, நர்த்தனம் யாருக்கிட்ட இருக்கும்? நடனம் யாருக்கிட்ட இருக்குன்னா புதன் கிட்ட தான் இருக்கும். அப்போ அந்த நடன பிரியர் யாருன்னா புதன் தான். அப்போ புதனோட கேது சேர்ந்தாருன்னா அவர் நர்த்தன கணபதியாக வருவாங்க, அதை கும்பிடலாம். சந்திரன், அப்போ சந்திரன் ஒரு இடத்துல சேர்றாங்க இல்லையா, கடகராசி இருக்கு இல்லையா, அப்போ கடகராசி சந்திரனும் கேது ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்கன்னா சக்தி கணபதியாக வருவாங்க. ஏன்னா அம்மாவும் புள்ளியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க இல்லையா, விநாயகர் கேது, சந்திரன் வந்து அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தனால இது சக்தி கணபதியாக வரும் உங்களுக்கு. அப்பாவோட சேர்ந்தார், அப்போ சூரியனும் கேது ஒரு ஜாதகத்தில் ஒன்றாகுது, அவங்க சிம்மராசியாக இருக்காங்கன்னா ராஜ கணபதி, சூரிய கணபதி, இந்த மாதிரி ஆதித்த கணபதி, இதெல்லாம் சிறந்ததாக வரும். அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துளாராசிக்கு ஏற்கனவே சொல்ல, துளாராசி இதுவும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. விருட்சகத்துக்கு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். தனுசுக்கு செல்வ விநாயகர், இந்த மாதிரி விநாயகர் வரும். வரம் புறம் சக்தி சித்தி முத்தி இதெல்லாம் வரம் புறம் சக்தி முத்தி எல்லாமே சனி சார்ந்த ஆதிக்கத்தான் வருவாங்க. மூணு லிங்கோட ஒரு ஜாதகத்தில் வரும். புதனு கேது சனி சேர்ந்தாங்கன்னா சித்தி முத்தி விநாயகராக மூணு கிரகம் சேர்ந்தாலும் வரும். நீங்கள் ஜாதகத்தில் கேது எதோட சேர்ந்துக்குதோ அந்த விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, விநாயகர் சதுர்த்தி வந்த விநாயகரை எடுத்துன்னு வந்தோடனே அதை உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி கணபதி வருதுன்னு பார்த்து அதை மனசால அவங்கள சேவிச்சு அந்த கணபதியை நீங்கள் அதுவே பூஜை பண்ணலாம். நீங்கள் பூஜை பண்ண சொல்ல எந்த பிள்ளையாரும் உங்களுக்கு தெரியாது இல்லையா, உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது, எந்த கணபதி வருது, நீங்கள் அதை பார்த்து அதை மனசில் சேவிச்சிங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மேஷ ராசியானா விஜய் கணபதி, வெற்றி கணபதி கும்பிடலாம். ரிஷப ராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பு கணபதி, சண்ம கணபதி, அழகு கணபதி. அழகு சார்ந்த பொருளாக சுக்கரனை குறிக்கும். அழகு கணபதி கூட சுக்கரனை தான் குறிக்கும். புதனா இருந்தால் நர்த்தன கணபதி, மிதுன ராசி கன்னியா ராசி நர்த்தன கணபதி, கடகராசி இருந்தால் சக்தி கணபதி, சிம்ம ராசியாக இருந்ததுன்னா ராஜ கணபதி, கன்னியா ராசினா நர்த்தன கணபதி, அதுக்கப்புறம் அழகு கணபதினு சொல்கிற சுக்கராதிக்கு வராங்க திருப்பி பூ சார்ந்த விநாயகர் எல்லாமே. விருட்சிக ராசினா ஜெய கணபதி, விஜய கணபதி இந்த மாதிரி. தனுசு இருந்தால் செல்வ கணபதி, இந்த மாதிரி கணபதி. மகர கும்ப ராசி இருந்தால் காசி கணபதி, கரி கணபதி. மீன ராசியாக இருந்ததுன்னா செல்வ கணபதி, பொன் கணபதி. இதெல்லாம் நீங்கள் எல்லாமே இதை வழிபாடு பண்ண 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 பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மிச்சப்படி எதுவும் குற்றங்கள்லாம் எதுவும் கிடையாது. மிச்சப்படி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கணபதி உங்கள் வாழ்நாள் கூட வருவார்னு உங்கள் ஜாதகம் தான் சொல்லும். சும்மா ஏதோ ஒரு பிள்ளையாரை கும்பிட்டோம் நம்ம வந்து கும்பிட்டோம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் கேது எந்த மாதிரி இருக்கார் அழகாக உங்கள் நீங்கள் அதை பார்த்து அதை மாதிரி நீங்கள் பண்ண சொல்ல பண்ண சொல்ல தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் சக்ஸஸையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வந்து மொத்த மொத்தமாக ஒரு பிள்ளையாரை கும்பிட்டோம் அப்படிலாம் கிடையாது. பிள்ளையார்பட்டில் இருக்கிற கற்ப கணபதி யார்? குருவும் கேது ஒன்றா சேர்ந்தா. அப்போது குழந்தை கொடுக்குற கணபதி யார்? கற்ப கணபதி, செல்வ கணபதி. இவங்கெல்லாம் வந்து ஒரு குருவோட ஆதிக்கம் பெற்ற கணபதி. அதனால் உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் கேது யாரோட சேர்ந்து இருக்காரோ அதுதான் உங்களுக்கு கணபதி. இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ண சொல்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும். விநாயகர் சதுர்த்தி பக்தியுடன் கொண்டாடி நல்ல வாழ்நாளில் மிக சக்ஸஸ் பெறுங்க. அருகம்புல் பிரியர் இல்லையா, அருகம்புல்ல ஐயாவுக்கு சேவிங்க, கொழுக்கட்டை சேவிங்க. உங்களால் முடிஞ்ச கரும்பு இருந்தால் ஒரு துண்டு வைங்க ஐயாவுக்கு. என்னென்ன நெய்வேத்தியம் பிள்ளையாருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் படைக்க சொல்ல வாழ்க்கையில் வர எல்லா வெற்றிகளுக்கும் அந்த ஆணை முகத்தன் துணை இருந்து அருள் புரிவார். ஒரு தெய்வத்தை கும்பிட சொல்ல பக்தியோடவும் நல்ல சத்தோடு கும்பிட்டு அதை வாழ்க்கையில் பல சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் நல்லா பகவானை சேவிச்சிங்க. நான் சொன்ன இந்த கணபதியை உங்களுக்கு யார் கணபதிக்கிறா உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். ஜாதகம் இல்லைன்னா நான் சொல்லியிருக்க ராசி பிரகாரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ராசி பிரகாரம் அந்த கணபதியை எழுதி வச்சு நீங்கள் நமஸ்காரம் சேவிச்சு வாங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் பெறத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையும். மேலும் மேலும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழுங்க. இதுவே ஆண்டவனுடைய அருள் கட்டளை. ஜெய் ஸ்ரீராம்.